இது உங்கள் நிலவின் குரல். நான் உங்கள் யோகவி.
சோழ வளநாட்டில் காவிரிக்கரையின் எழில்மிகு நகரமொன்றில் கோவலனும் கண்ணகியும் இல்லறம் கண்டனர். கோவலன் வணிகத்தில் சிறந்து விளங்கினாலும் அவனது உள்ளம் இசை, நாட்டியம் போன்ற கலைகளின்பால் ஈடுபாடு கொண்டிருந்தது. கண்ணகியோ பேரழகும் நற்குணங்களும் கணவன் மீதான மாறாத பக்தியும் நிறைந்த பதிவிரதையாகத் திகழ்ந்தாள். அவர்களின் இல்லற வாழ்வு அன்பும் அமைதியும் நிறைந்த ஒரு சோலையாக இருந்தது. விதியின் விளையாட்டு விசித்திரமானது. ஒரு சமயம் அரசவையில் நடந்த கலை நிகழ்ச்சியொன்றில் மாதவியின் நடனத்தின் வசீகரத்திற்கு கோவலன் அடிமையானான். அவளது அழகில் மயங்கி தான் சேமித்திருந்த செல்வத்தையெல்லாம் அவளுக்காக செலவழித்தான். கண்ணகி தன் கணவனின் தவறான வழியை உணர்ந்தும் அவனை தூற்றாது பொறுமையுடன் காத்திருந்தாள். ஆனால் காலப்போக்கில் வறுமை அவர்களின் இல்லத்தில் வாசல் மிதிக்கத் தொடங்கியது. வேறு வழியின்றி தங்கள் எதிர்காலத்தை நம்பி பாண்டியர்களின் புகழ்மிக்க மதுரை மாநகருக்கு அவர்கள் இருவரும் புறப்பட்டனர். நெடிய பயணத்தின் முடிவில் மதுரை நகரை அடைந்த கண்ணகியின் காலில் இருந்த சிலம்பு ஒன்றுதான் அவர்களின் இறுதி நம்பிக்கையாக இருந்தது. அந்த சிலம்பை விற்று பொருள் ஈட்ட கோவலன் எண்ணினான். அவன் அச்சிலம்பை விற்கச் சென்றபோது எதிர்பாராத விதமாக அது பாண்டிய அரசியின் சிலம்பு என அரச காவலர்கள் தவறாக கருதினர். விசாரணையின்றி அநியாயமாக கோவலன் கொலை செய்யப்பட்டான். தன் கணவன் கொடூரமாக கொல்லப்பட்ட செய்தியைக் கேட்ட கண்ணகி துயரத்தின் உச்சத்திற்குச் சென்றாள். அவளது உள்ளம் கொதித்தது. ஆவேசத்துடன் அரசவைக்கு விரைந்தாள். அங்கு தன் மற்றொரு சிலம்பை எடுத்து ஓங்கித் தரையில் அறைந்தாள். அந்த சிலம்பிலிருந்து தெரித்த மாணிக்கக் கற்கள் அரசியின் சிலம்பில் இருந்தது முத்துக்கள் என்பதை உலகிற்கு வெளிப்படுத்தின. தனது பெரும் தவறை உணர்ந்த பாண்டிய மன்னன் அந்த நொடியிலேயே உயிரை விட்டான். கணவனை இழந்த துக்கத்தில் தவித்த கண்ணகி தன் கற்பின் ஆற்றலால் மதுரை நகரையே எரித்து சாம்பலாக்கினாள். அந்த பழிவாங்கும் தீயின் தணிவுக்குப் பின்னும் அவளது மனவேதனை ஆறவில்லை. அவள் மதுரையை விட்டு வெளியேறி சேர நாட்டை நோக்கி தனிமையில் நடந்தாள். நீண்ட பயணமும் தாங்கொணா துயரமும் அவளை மிகவும் சோர்வடையச் செய்தன. ஒருநாள் மேற்கு தொடர்ச்சி மலையின் அடர்ந்த வனப்பகுதிக்குள் அமைதியான ஒரு மலைச்சாரலை அவள் அடைந்தாள். இன்றைய தேனிக்கு அருகிலுள்ள அந்த இடத்தில் அவள் சற்று நேரம் ஓய்வெடுத்தாள். அவளது களங்கமில்லாத கற்பும் கணவன் மீதான அழியாத அன்பும் அவளை விண்ணுலகிற்கு அழைத்துச் செல்ல காத்திருந்தன. அப்போது வானம் திறந்தது போன்ற பேரொளியுடன் தேவர்கள் புடைசூழ ஒரு விமானம் இறங்கியது. அதில் முன்பு அவளுடன் பூமியில் வாழ்ந்த கோவலன் தெய்வீக தோற்றத்துடன் காட்சியளித்தான். துன்பம் நிறைந்த இப்பூவுலகில் தனித்துவிடப்பட்ட தன் அன்பான மனைவி கண்ணகியை அவன் இன்முகத்துடன் வரவேற்றான். கண்ணகியும் தன் கணவனின் தரிசனத்தால் எல்லையற்ற மகிழ்ச்சியடைந்து அந்த விமானத்தில் ஏறி கோவலனுடன் விண்ணுலகம் சென்றாள். பூலோகத்தில் அவள் பத்தினி தெய்வமாக வணங்கப்பட்டாள். விண்ணுலகில் அவள் மங்களதேவி என்ற பெயருடன் இன்றும் போற்றப்படுகிறாள். சேர மன்னன் செங்குட்டுவன் கண்ணகியின் வீரத்தையும் கற்பின் பெருமையையும் உலகறியச் செய்ய எண்ணி அவள் இளைப்பாறிய அந்த புனிதமான மலைப்பகுதியில் ஒரு அழகிய கற்றளிக் கோவிலை அமைத்தான். அதுவே இன்று தேனி கண்ணகி கோவில் என்று பக்தர்களால் போற்றப்படுகிறது. தேனி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் இயற்கை வனப்பில் தமிழகம் மற்றும் கேரள மாநிலங்களின் எல்லையில் இக்கோவில் கம்பீரமாக அமைந்துள்ளது. ஆண்டுதோறும் சித்திரா பௌர்ணமி திருவிழாவின் போது மட்டுமே இக்கோவிலின் கதவுகள் திறக்கப்படுகின்றன.
அன்று இரு மாநிலங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் வந்து கண்ணகியை வழிபட்டுச் செல்கின்றனர். இக்கோவில் வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் ஒரு வீரப்பெண்ணின் நீதிக்கான போராட்டத்தையும் கற்பின் மகத்துவத்தையும் காலங்காலமாக நினைவூட்டும் ஒரு வரலாற்றுச் சின்னமாக விளங்குகிறது. இக்கோவிலின் அமைதியான சூழலும் தெய்வீக சக்தியும் பக்தர்களுக்கு மன அமைதியையும் நம்பிக்கையையும் அளிக்கிறது. மேலும் கண்ணகியின் கதை நீதி தவறினால் ஏற்படும் விளைவுகளையும் பத்தினி பெண்களின் ஆற்றலையும் உலகுக்கு உணர்த்தும் ஒரு பாடமாக இன்றும் விளங்குகிறது.